நம்ம சொல்கிற விஷயம் ஒருத்தவங்களுக்கு புரியலைன்னா அவங்களுக்கு புரியிற விதத்தில் நம்ம சொல்லி புரிய வைக்கணும். இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஸ்டோரியில் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. JourneyofKuttystories. ஒரு நபர் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு தான் அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன சார் வேணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபரும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. எதுக்கு சார் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அதுக்கு இந்த நபர் மறுபடியும் கோவப்படாதீங்க மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்றாரு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி கேள்விலாம் கேட்காம வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா மட்டும் சொல்லுங்க சார்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த நபரும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு மேடம் சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு எனக்கு இதுல எந்த விருப்பமே இல்லை சார் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த நபர் மறுபடியும் நான் உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் தரேன், நீங்க லவ் மேரேஜ் பண்ணீங்கன்னா உங்களை நான் சுவிட்சர்லாந்து கூட்டு போறேன், அதே இது நீங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்கன்னா உங்களை நான் பாரிஸ் கூட்டு போறேன், இது ரெண்டுல உங்களுக்கு எது விருப்பம்னு கேட்கறாங்க. இப்ப அந்த பொண்ணு எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்றேன், நீங்க இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க, என்னை தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு விருப்பமே இல்லாத விஷயத்த நான் சொல்றப்போ உங்களுக்கு எப்படி தொந்தரவா இருக்கு, இதே மாதிரிதான் மேடம் நீங்க அந்த ஆஃபர் வேணுமா இந்த ஆஃபர் வேணுமான்னு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் என்ன தொந்தரவு பண்றீங்க, இந்த மாதிரி நீங்களும் யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு அந்த நபர் சொல்றாரு. ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. இதை அவங்களுக்கு புரியுற வகையில இந்த நபர் செஞ்சு காட்டினாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.